மனம் செம்மையாகிவிட்டால் மந்திரம் முதலானவையெல்லாம் ஜபிக்க வேண்டியது இல்லை என்பார்கள். மனம் அது செம்மையானால் மந்திரம் அது ஜபிக்க வேண்டாம் என்று சொல்வார்கள். மனம் செம்மையானா ஜபிக்க வேண்டாங்கிறதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் செம்மையாவதுக்கு என்ன செய்யணும்னு யாராவது சொல்லணும் இல்லையா? எனவே செம்மை ஆவதற்கு மந்திரம்தான் சொல்லியாக வேண்டும். ஆணவ மல பிணிப்பில் கிடந்த உயிருக்கு குருநாதன் கொடுத்த உபதேசம்தான் நம்மை அடையாளம் காணுமாறு செய்து இது மலம் என்றும் இது சிவம் என்றும் இது பாசம் என்றும் வேறுபடுத்தி காட்டுவதற்கு உபதேசம்தான் பயன்பட்டது. அந்த உபதேசத்தின் பயனாக நமசிவாய மந்திரத்தை கணித்து கணித்து மந்திரத்தை உரு ஏற்ற ஏற்றத்தான் நமக்கு அதிலிருந்து விடுபட்டு சிவாய நம என்கிற நிலையை பெற்றிருக்கிறோம். சிவாய நிலை நம என்று பெற்ற பிறகு பாச நீக்கத்துக்குரிய முத்தி பஞ்சாக்கரமும் சிவாய நம என்ற மந்திரத்தை தொடர்ந்து கணித்து கொண்டும் ஜபித்து கொண்டும் இருந்ததன் பயனாகத்தான் அது கிடைக்கிறதே அன்றி நமக்கு அது மந்திரம் பெற்றுவிட்டோம் என்று சும்மா இருப்பதனால் அது வருவதில்லை. எனவே மனம் செம்மையாவதற்கு ஜபித்தல் வேண்டும். நீங்கள் செம்மை ஆன பிறகு செபித்தல் வேண்டா என்பது இதுபோல சீவன் முத்தரா நிற்பவர்களுக்கு சொல்லப்படுவது. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க, செம்மை ஆகவில்லை என்பதுதான் நம்மை போன்றோருக்கு இருக்கக்கூடிய நிலை என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே நாம் மந்திரத்தை உடலில் உயிருள்ள காலமும் சொல்லித்தான் ஆக வேண்டும். நாம் செம்மையாகிற நிலையில் அது தானாக கழண்டு போவது என்பது வேறு. அந்த கழண்டு போதல் கூட மந்திர வடிவத்தில் எண்ணி பார்ப்பீர்களானால் எகரம் வகரத்தோடு ஒன்றுபட்டு வகரம் முன்ன நம்ம சொன்னோம் இல்லைங்களா, தாயுடன் கூடி பின் தந்தையுடன் ஏயுமது நிட்டை. அப்படி தாயுடன் கூடி தந்தையோடு கூடும் பொழுது தாயை மறந்து அங்கே ஒன்றா நிற்கிறோம் பாருங்க. அந்த நிலையில் அங் அங்கேயும் உண்டு, ஆனால் அது புலப்பட போவதில்லை, இன்பத்தில் கிடக்கும் உயிர். எனவே அந்த நிலை வேறு, உலகியில் சொல்லப்படுகிற நிலை வேறு என்பதை அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.